Hello friends, welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோ வந்து ஜிகே பகுதியிலேருந்து முக்கியமான கமிட்டிகளை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, ஸ்வரன் சிங் கமிட்டி அடிப்படைகள் கடமை பற்றியது, 1976இல் தோற்றுவிக்கப்பட்டது. ரெண்டு, பசல் அலி கமிட்டி மொழிவாரி மாநிலங்கள் அமைப்பு பற்றியது, 1953 டு 1956இல் தோற்றுவிச்சாங்க. மூன்று, தார் கமிட்டி மாநில எல்லை சீரமைப்பு பற்றியது, 1948இல் தோற்றுவிச்சிருக்காங்க. ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் படேல், பட்டாபி ராமையா. சரியா? அங்கே ராஜமன்னார் கமிட்டி 1969இல் தோற்றுவிச்சிருக்காங்க. சர்க்காரியா கமிஷன் 1983இல் தோற்றுவிச்சிருக்காங்க. பூஞ்சி கமிட்டி 2007இல் தோற்றுவிச்சிருக்காங்க. நாகநாதன் கமிட்டி, சரியா? நாகநாதன் கமிட்டி அது எல்லாமே மத்திய மாநில அரசு உறவுகள் பற்றிய கமிட்டி. அடுத்து தினேஷ் கோமி கமிட்டி 1990இல் தோற்றுவிச்சிருக்காங்க. இந்திரஜித் குப்தா கமிட்டி 1998இல் தோற்றுவிச்சிருக்காங்க. இரண்டுமே தேர்தல் சீர்திருத்தம் சம்மந்தப்பட்ட கமிட்டி. அடுத்து பல்வந்தராய் மேத்தா கமிட்டி 1957இல் தோற்றுவிச்சிருக்காங்க. இது வந்து மூன்றடுக்கு பஞ்சாயத்து சம்மந்தப்பட்டதுக்காக தோற்றுவிக்கப்பட்டது. அசோக் மேத்தா கமிட்டி 1977இல் தோற்றுவிச்சிருக்காங்க. இது வந்து இரண்டடுக்கு பஞ்சாயத்து சம்மந்தப்பட்ட கமிட்டி. இது ஜிவிகே ராவ் குழு 1985இல் தோற்றுவிச்சிருக்காங்க. இது வந்து திட்டக்குழுவால் நியமிக்கப்படுதல், வேறற்ற பொருட்கள். சரியா? இது எல்எம் சிங்பி குழு பஞ்சாயத்து ராஜ் முறைக்கு அரசமைப்பு அதிகாரம் அளிக்கப்பட்டதுக்காக துவக்கப்பட்டது. சரியா? 1992இல் துவச்சிருக்காங்க. இது கோரா கமிட்டி 1993ஆம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது. அரசியல்வாதிகளுக்கும் குற்றவாளிகளுடன் தொடர்பு சம்பந்தப்பட்டதுக்காக தோற்றுவிக்கப்பட்ட கமிட்டி தான் கோரா கமிட்டி. அடுத்து எட்டு, மண்டல் கமிஷன் 1979இல் தோற்றுவிச்சிருக்காங்க. 27% பிற்படுத்தப்பட்டோருக்கும் 27% முஸ்லீம் இல்லாத இடஒதுக்கீடுக்காக தோற்றுவிச்சிருக்காங்க. ரங்கநாத் மிஸ்ரா கமிட்டி, சரியா, 2004இல் துவக்கப்பட்டது. சச்சார் கமிட்டி கல்வி 2005இல் தோற்றுவிச்சிருக்காங்க. கல்வி வேலைவாய்ப்பில் முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு சம்மந்தப்பட்ட கமிட்டி இது வந்து. அடுத்து வெங்கடாசையா கமிட்டி 2001இல் துவச்சிருக்காங்க. அரசமைப்பு சட்டம் மறு ஆய்வு சம்மந்தப்பட்டது.